Praise the Lord. வணக்கம் யூடியூப் நேயர்களே. இப்போ நம்ம பேசக்கூடிய டாப்பிக்கின் தலைப்பு என்னவென்றால் பஞ்சப்பாடு பாடும் மனிதர்கள். பஞ்சப்பாடு பாடும் மனிதர்கள் என்று ஒரு தலைப்பில் பேச போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா வீடு இருக்கும், கார் இருக்கும், நல்ல தொழில் இருக்கும், நல்ல வசதி இருக்கும், எல்லாம் இருந்தும் சின்ன வயதில் ஒரு 35 38 வயசில் நல்ல ஐஸ்வர்யம் வந்துச்சு, எல்லாரும் பார்த்து பொறாமைப்பட்டுருவாங்களே, என்ன செஞ்சிருவாங்களோ, நம்மகிட்ட கேட்டுருவாங்களோன்னு சொல்லி, அதாவது வீம்புக்குன்னே சொந்தக்காரங்கிட்ட கடை வாங்குறது, ரெண்டாவது வீம்புக்குன்னே கடை இருக்கிறது போல் ஆக்டிங் பண்ணுறது, நடிக்கிறது, அதாவது நடிப்பின் ஆவி. இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது வந்து இது கிறிஸ்தவங்களுக்காக சொல்கிறேன், மற்றவங்களுக்காக இல்லை. மற்றவங்க இடத்துல நடக்கு. இப்போ எனக்கு தெரிஞ்ச பேருக்கு சமுதாயம் 2வில் பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா வீடு இருக்குது 2, கார் இருக்குது 2, இல்லை வீடு 7 இருக்குது, கார் 7 இருக்குது, வீடு எல்லாம் பங்களா இருக்குது, எல்லாம் இருக்குது, நல்லா தொழில் நடக்கும், தொழில் நடத்துல சம்பளம் கொடுக்காங்க, வைக்காங்க. ஒரு பொருள் சேதாரம் ஆனால் உடனே போட்டு துட்டை போட்டு செலவழிக்காங்க. ஆனால் மக்கள்கிட்ட வந்து அவங்க சொந்தக்காரங்கிட்ட, வீட்டம்மா சொந்தக்காரங்கிட்ட பார்த்தீங்கன்னா வட்டிக்கு வாங்கிக்கிறது, பேங்கில் லோன் வாங்குற மாதிரி எடுக்கிறது, நடிக்கிறது. அதாவது ஒரு மனிதனுக்கு கடன் இருந்தால், அதாவது ஆவிக்குரியவர்கள் எல்லாவற்றும் ஆராய்ந்து அறிந்திருக்கிறார்கள். அதாவது எல்லா கிறிஸ்தவங்களும் எல்லாத்தையும் நம்பிட மாட்டாங்க, எல்லாத்தையும் பொய் நினச்சிட மாட்டாங்க, உண்மை நினச்சிட மாட்டாங்க, கிரகித்துக்கிட மாட்டாங்க. ஜெபம் பண்ணி அந்த ஆவிக்குரிய ஜீவிதத்தில் வளர்ந்துருக்கிறவங்க கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க. அதில் ரகத்தில் நான் ஒன்று. என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆள் நல்லா தெரியும், வீடெல்லாம் இருக்குது, வசதி இருக்குது, சம்பளம் கொடுத்துருக்காரு, எல்லாம் செய்கிறாரு. ஆனால் நடிப்புக்கு வீம்புக்குன்னே மற்றவங்ககிட்ட கடை வாங்கி கொடுக்குற மாதிரி காமிக்கிறது, நடிப்பு பண்ணுது, மற்றவங்க கண் போட்டுருவானோ, இல்லைன்னா பொருளை எது ஏவலை ஏவி விட்டுருவாங்களோ, செய்வனை பண்ணுறாங்களோ பயந்து போய் கடை இருக்குது கடை இருக்குது, 38 வயசில் இப்படி ஒரு நல்ல ஆசீர்வாதம் வந்துச்சுன்னு சந்தேகப்படுவாங்கன்ட்டு மக்கள்கிட்ட வந்து எப்படின்னா கடை வாங்குற மாதிரி பேங்க்கில் லோன் வாங்குற மாதிரி வச்சுக்கிட்டு, லோன் வாங்குறவன் கடை வாடகை கொடுக்க முடியுமா? கடை வாடகை கொடுக்குறவன் கடையில் வேலை பார்க்குறவங்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியுமா? அப்போ லட்சக்கணக்காக ஒரு நாளைக்கு கிலோ கணக்கில் நல்ல லாபம் கிடைக்கும். பாதிக்கு பாதி 1000 ரூபானா பாதியில் 500 ரூபா நிற்கி, ஏற்றுமதி இறக்குமதி பொருள்லாம் வருது போகுது. அப்போது என்ன சொல்கிறேன், ஒரு பிஸ்னஸ்ஸு, ஒரு தொழில், ஒரு குடிசை தொழில், அவங்க எதுனாலும் செய்யலாம், எந்த தொழிலாக இருக்கலாம், வேலை கூட பார்க்கலாம் வைங்களேன். அப்போ ஒரு பொருள் சேதாரம்னா உடனே 20,000 30,000 15,000 கொடுத்து செலவழிக்காங்க. அப்போ இதிலே தெரிய வேண்டாமா அவங்க நடிக்காங்கன்னு? எங்கே யார் நம்மகிட்ட கடன் கட்டுவாங்களோ, நம்மளை பார்த்து கண் போட்டுவாங்களோ, முதல்ல ஒரு கார் இருக்குது, ரெண்டாவது கார் வாங்குதாங்க, அடுத்து ஒரு வீடு வாங்குதாங்க, அடுத்து ஒரு வீடு வாங்க, அடுத்து இன்னொரு வீடு வாங்குறாங்க. இதெல்லாம் எப்படின்னா மாய்மலமாக, அதாவது பஞ்சப்பாட்டு பாடும் மனிதர்கள். ஏன் பஞ்சப்பாட்டு பாடுதாங்கன்னா, பஞ்சப்பாட்டு பாடினா தான் மற்றவங்களுக்கு தெரியும் கஷ்டப்படாதுன்னு சொல்லி பொறாமையில் என்ன செஞ்சிடும். பயந்த காரியம் நேரிட்டதுன்ட்டு யோபு சொன்ன பிரகாரம் அவங்க பயப்படுதாங்க, பயந்த காரியம் அவங்களுக்கு நேரிடும். அப்போ பஞ்சப்பாடு பாடும் மனிதர்கள் இவங்கெல்லாம் மாய்மலமான பஞ்சப்பாட்டு பாடுவாங்க, நடிப்பாங்க. நம்ம புரிஞ்சு அவங்கள விட்டு விலகி ஒதுங்கி போயிடணும். அதை அவங்க பார்த்து கண்டுபிடிச்சிக்கணும். கர்த்தர் இந்த வார்த்தை ஆசைப்படுறாங்க. ஹல்லேலூயா.